வணக்கம். வாங்க, இன்றைக்கு நாங்கள் எங்களோட சீனி அரியதரம் தான் செய்ய போகிறோம். பொதுவாகவே எங்களோட எல்லாருக்குமே சீனி அரியதரம் செய்ய தெரியும். ஆனால் சிலருக்கு வந்து இந்த சீனி அரியதரம் சரியாக வாரதில்லை, கல் பற்றி போயிடும். கல் பற்றி போகாமல் சாஃப்டாக எப்படி செய்கிறதுண்டு தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். நான் இதில் பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். இது எங்களோட ஊரில் விளைஞ்ச கீரி சம்பா பச்சை அரிசி. இதில் ஒன்று ரெண்டு கலப்பும் இருக்குது. என்னிட்ட இதுதான் இருக்குது, அதால் நான் இதையே போட்டுக்கொள்கிறேன். இதுக்கு பதிலாக நாங்கள் எங்களோட சிவப்பு பச்சை அரிசி போட்டுக்கொள்ளலாம், வெள்ளை பச்சை அரிசியும் போட்டுக்கொள்ளலாம். இந்த அரிசியை நான் பத்து மணி நேரம் ஊற வச்சிருக்கிறேன். இந்த பேணியால் தான் ரெண்டு பேணி அரிசி அளந்து போட்டிருக்கிறேன். நாங்கள் எல்லாத்தையுமே இந்த பேணியாலேயே அளந்து எடுத்துக்கொள்ளுவோம். இந்த அரிசியில் இருக்கிற தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கொள்ளுவோம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. எல்லாம் நல்லா வடித்து எடுத்துட்டேன். இந்த அரிசியை நாங்கள் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். ரெண்டு தரமாக பிரித்து போட்டுக்கொள்ளுவோம். இதை வந்து நாங்கள் நல்லா அரைக்கக்கூடாது, ரவையின் பதத்தில் அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். ஏனெண்டா இந்த மாவில் இருந்து நாங்கள் குறுநல் எடுக்க வேணும். இதை நல்ல மாவாக அடிச்சிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு குறுநல் வராது. அதால் ரவை பதத்தில் அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். மாவை அடித்து கொண்டு வந்துட்டேன். இதை நாங்கள் இப்போ அரித்து கொள்ளுவோம். இது அரிக்கிறதுக்கு நல்ல மெல்லிய கண்ணுள்ள அரிதட்டு எடுக்க வேணும். இந்த அரிதட்டு வந்து நல்ல மெல்லிய கண்ணுள்ள அரிதட்டு. இதில் நல்ல வடிவாக நாங்கள் கை வச்சும் அரிக்கலாம். இந்த அரிதட்டில் கோதுமை மாவை கூட நாங்கள் கெதிய அரிக்க முடியாது. ஏனென்றால் அவ்வளவுக்கு இது மெல்லிய கண்ணுள்ளது. இப்போ நாங்கள் மாவை அரிச்சிட்டோம். இது அரிச்சதுக்கு பிறகு கப்பியை ஓரமாக வச்சுட்டு மிச்சம் இருக்கிற அரிசியையும் நாங்கள் அடித்து கொண்டு வருவோம். இந்த கப்பியில் இருந்து தான் நாங்கள் குறுநல் எடுக்க வேணும். சுளகு இல்லாத ஆட்கள் இப்படி அரிதட்டிலேயே மெல்லமாக அரித்து மெல்லிய குறுநலை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் என்னிட்ட சுளகு இருக்குது. இதை இப்போ நாங்கள் ஓரமாக வச்சுட்டு ஒரே இதாக சுளகில் கொளித்து எடுப்போம். மிச்சம் இருந்த அரிசியையும் நான் அடித்து கொண்டு வந்துட்டேன். இதையும் அரித்து எடுத்துக்கொள்ளுவோம். இந்த அரியதரம் செய்கிறதுக்கு நாங்கள் அரிசியை எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நனைய விட வேணும். அப்போத்தான் அரியதரம் நல்ல பஞ்சு மாதிரி வரும். நாங்கள் இப்போ மாவை முதல் தரம் அரிச்சிட்டோம். அந்த அரித்த மாவை வேறு ஒரு பாத்திரத்துக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் எனக்கு சுளகு வேணும்.
இந்த மாவை ஒரு பக்கம் அப்படியே வச்சுட்டு நாங்கள் குறுநலை கொளிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் ஏற்கனவே ஒரு தரம் அரைச்சதுக்கு பிறகு கப்பி எடுத்து வச்சிருப்போம். ரெண்டாக பிரித்து தான் நாங்கள் மாவை அடித்து நாங்கள் அந்த ரெண்டு கப்பியையும் சுளகில் ஒண்டா போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு கொளிச்சு முன்னுக்கு வார பூ மாதிரி இருக்கிற குறுநலை மட்டும் எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் எந்த பேணியால் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே பேணியால் தான் இந்த குறுநலையும் அளக்க வேணும். நான் ரெண்டு பேணி அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு அரைப்பேணி குறுநல் எடுக்க வேணும். நாங்கள் இதில் கொளிச்சு கொளிச்சு முன்னுக்கு வார பூ மாதிரி குறுநலை மட்டும் எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் அரிசியை உரல்ல இடித்தோம்னு சொன்னால் மா வந்து ஈரப்பதத்தோடு இருக்கும். மிக்சியில் அடித்தோம்னு சொன்னால் அந்த ஈரப்பதம் குறைவாக காஞ்சு போயிடும். அதால் நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வழி சொல்லி தரப்போகிறேன். இனிமேல் இது போல் செய்யுங்க. இந்த அரியதரம் வந்து நல்ல சாஃப்டாக வரும். அரிசி அளந்த அதே பேணியால் நான் அரைப்பேணி குறுநல் எடுத்திருக்கிறேன். இந்த குறுநலை நாங்கள் அரிச்சு வச்சிருக்கிற மாவோட போட்டுக்கொள்ளுவோம். இனி மிச்சம் இருக்கிற கப்பியை சின்ன மிக்சி கப்பில் போட்டு நல்லா மாவை அரைச்சிட்டு அரித்து எடுத்துக்கொள்ளுவோம். இதையும் நாங்கள் அரித்து எடுத்துட்டு அந்த ஏற்கனவே குறுநல் கலந்து வச்சிருக்கிற அந்த பாத்திரத்தில் இந்த மாவையும் சேர்த்துருவோம். எங்களோட சீனி அரியதரத்துக்கு தேவையான மா தயாராகிட்டுது. நான் இதை இரவு நேரம்தான் இந்த மாவை அடித்து எடுத்திருக்கிறேன். இதுக்கு நான் இப்போ சீனி கலந்து வைக்க போகிறதில்ல. இது எல்லாத்தையும் ஒருக்கா அப்படியே கலந்துட்டு இந்த மாவை மூடிட்டு அப்படியே நாங்கள் தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். சிலருக்கு ஒரே நாளில் அரிசியை நனைச்சி இடித்து ஊற வச்சு பலகாரம் சுடுறது கஷ்டமாக இருக்கும். அப்படியான ஆட்களுக்கும் இந்த முறை வந்து ஈஸியாக இருக்கும். மிக்சியில் அரிசி இடித்து பலகாரம் சுடுற ஆட்கள் இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்கள், பலகாரம் நல்லா வரும். இப்போ அடுத்த நாள் விடிஞ்சிட்டுது. நாங்கள் மாவை எடுத்துட்டோம். அதோட இதில் ரெண்டு மூணு ஏலக்காய் வச்சுருக்கிறேன். அதோட ரெண்டு கரண்டி சீனி போட்டுக்கொள்ளுவோம். உங்களுக்கு ஏலக்காய் வாசனை நிறைய போட்டால் பிடிக்குமெண்டா இன்னும் ஒரு மூன்று ஏலக்காய் சேர்த்து போட்டுக்கொள்ளுங்க. இதை நாங்கள் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். எங்களோட பலகாரத்துக்குரிய சீனியையும் அளந்து எடுத்துக்கொள்ளுவோம். அரிசி அளந்து அதே பேணியால் தான் நாங்கள் சீனி அளக்க போகிறோம். நான் வந்து இதில் ப்ரௌன் சீனி தான் போடுறேன். முதல்ல இதில் ஒரு கப் போட்டுக்கொள்கிறேன். அதோட இன்னும் ஒரு அரை கப் அல்லது கால் கப் எங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுவோம். நான் இதில் கால் கப் சீனி போடுறேன். ஒன்றே காலில் இருந்து ஒன்றரை மட்டும் சீனி போட்டுக்கொள்ளலாம்.
இதோட நாங்கள் அடித்து வச்சிருக்கிற சீனியையும் ஏலக்காயும் இதில் சேர்த்து கொள்ளுவோம். இதோட ஒரு பிஞ்ச் அளவு உள்ளங்கையில் பார்த்தால் தெரியும், ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்ளுவோம். இவ்வளவுதான் எங்களோட அரியதரத்துக்குரிய எல்லா பொருளும் போட்டுட்டோம். இனி நாங்கள் கையால் நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இந்த மாவும் நல்லா குளிராக இருக்குது. நாங்கள் மிக்சியில் அரைக்கக்குள்ள இந்த மா கொஞ்சம் பொழு பொழுன்னு தான் இருந்தது. நான் இரவு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துட்டேன். மா நல்லா கூலாக இருக்குது, சீனி இளகிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கையால் கலந்து விட்டுட்டு நாங்கள் இதை மூடி வைப்போம். இப்பயே பிடிக்கக்குள்ள சீனி கசஞ்சு கொண்டு வருகுது. இதை நாங்கள் ஒரு முதல்ல ஒரு மூன்று மணி நேரம் அப்படியே மூடி வைப்போம். நீங்கள் இந்த முறையில் அரியதரம் செய்து பாருங்கள். அதுக்கு பிறகு நீங்கள் எப்போவுமே இப்படித்தான் செய்வீங்க. எங்களுக்கு சுலபமாகவும் இருக்கும், அதே நேரம் அரியதரம் ஒரு புதுமையான சுவையாக இருக்கும். இதை மூடி இப்படியே வச்சிருவோம். இப்போ நாலு மணி நேரம் ஆகிட்டுது. இப்போ பார்ப்போம் மாவை. நான் முதல்ல ஒருக்கா பார்த்த, நான் கசஞ்சதை காணாது அப்படியே வச்சுட்டேன். இப்போ ஒருக்கா மாவை பார்ப்போம். மா இளகி கொண்டு வருகுது. இப்போ நாங்கள் கையால் இந்த மாவை ஒருக்கா குழச்சி விட வேணும். கையில் கொஞ்சம் எண்ணெய் பூசிக்கொள்வோம். பாருங்கள், சீனி இளகி வந்துட்டுது. ஆனால் நாங்கள் ஒருக்கா இதை நல்லா குழைக்க வேணும். கையால் அடித்து குழைச்சிட்டு இதை திரும்பவும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்க வேணும். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மூடி வைக்க வேணும். இந்த மா கையில் எல்லாம் ஒட்டவே இல்லை. மாவை நாங்கள் நல்லா குழைச்சி விட்டுட்டோம். இப்போ இதை நாங்கள் திரும்பவும் மூடி ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் அப்படியே வைப்போம். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு தான் நான் மாவை திறந்து பார்க்குறேன். மா நல்லா இளகிட்டுது. இந்த பதத்துக்கு இளகினால் காணும். இப்போ நாங்கள் இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்ட போகிறோம். ஏன்னு சொன்னால் வீடுகளில் உதவிக்கு ஒருத்தரும் இல்லாமல் தனியே இருக்கிற ஆட்கள் ஈஸியாக செய்து கொள்ளக்கூடிய வழிதான் இது. நாங்கள் கையில் எண்ணெயை பூசிட்டு இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து முதல்ல உருட்டி வச்சு கொள்ள வேணும். எங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ, பெருசாக வேணுமெண்டா மாவை கொஞ்சம் கூடவாக எடுத்து உருட்டி கொள்ளலாம். சின்னதாக வேணுமென்று சொன்னால் கொஞ்சம் மாவை குறைச்சி எடுத்து கையால் இறுக்கி பிடிச்சிட்டு உள்ளங்கையில் வச்சு நல்ல வடிவாக உருட்டி எடுத்தோம்னு சொன்னால் எங்களோட பலகாரமும் நல்ல வட்டமாக வடிவாக வரும்.
இப்போ வந்து உங்களுக்கு மாவை பார்க்க இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் இதை எல்லாத்தையும் உருட்டி வைக்கல காற்றுப்பட இன்னும் கொஞ்சம் இலகும். அப்போ நல்ல கணக்கான பதத்துக்கு வந்துடும். இதை இப்படியே வச்சுட்டு மிச்ச மாவையும் சின்ன சின்ன உருண்டைகளாக நாங்கள் உருட்டி எடுத்துட்டு ஒரு எண்ணெய் பூசின தட்டில் வைக்க வேணும். வெறும் தட்டில் வச்சோம்னு சொன்னால் தட்டோட ஒட்டி பிடிச்சிரும். அதால் நல்ல வடிவ எண்ணெயை பூசிட்டு அந்த தட்டுக்கு மேலே இந்த உருண்டைகளை வச்சு கொள்ளுவோம். நான் எல்லா மாவையும் இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுட்டேன். ஏனெண்டா நானும் தனியைத்தான் செய்ய போகிறேன், உதவிக்கு ஒருத்தரும் இல்லை. இனி நாங்கள் எண்ணெயில் போட்டு எங்களோட அரியதரத்தை பொரிச்சு கொள்ளுவோம். அடுப்பில் எண்ணெய் கொதிக்குது. நான் இதில் நானூறு எம்எல் எண்ணெய் விட்டுருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். எங்களோட மா நல்ல பதமாக இருந்ததுன்னு சொன்னால் நாங்கள் பலகாரத்தை போட்டோன்னே தானாகவே பொங்கி மேலே வரும். பார்த்தீங்களா, எங்களோட பலகாரம் மேலே வந்துட்டுது. மா நல்ல பதமாக வந்திருக்கு. நாங்கள் உடனடியாக கரண்டியை போட்டு பலகாரத்தை மேலே கிளப்பி விடக்கூடாது. அப்படி கிளம்பினால் அது மா பதம் பிழை. தானாகவே பலகாரம் மேலே எழும்பி வர வேணும். முதல் பலகாரத்தை எடுத்து அப்படியே நாங்கள் எங்களோட அடுப்பு நாச்சியாருக்கு வச்சிருவோம். வச்சுட்டு எல்லாத்தையும் இது போல் நல்ல பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கொள்ளுவோம். இந்த அரியதரம் வந்து நிறைய எண்ணெய் குடிக்கும். அதால் நாங்கள் முதல் இன்றைக்கு பலகாரம் சுட்டோம்னா இன்றைக்கே நாங்கள் ரெண்டு மூணு தரம் இந்த பேப்பரை மாற்றி மாற்றி போட்டு அந்த எண்ணெயை எடுத்ததுக்கு பிறகு தான் நாங்கள் வேறு பாத்திரத்தில் போட்டு மூடி வைக்க வேணும். அதை எண்ணெயோடையே அப்படியே வச்சிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த பலகாரம் கர நாளைக்கு இருக்காது, எண்ணெய் சிக்கடிக்கும், பிறகு சாப்பிட இயலாது. எங்களோட பலகாரம் எல்லாம் சுட்டு முடிஞ்சுது. நான் ஒரு நெட் மாதிரி பாத்திரத்தில் பேப்பர் போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். எண்ணெய் உறிஞ்சினதுக்கு பிறகு நாங்கள் வேறையாக போட்டு மூடி வச்சிருவோம். எங்களோட பாரம்பரியமான தீபாவளி ஸ்பெஷல் அரியதரம் தயாராகிட்டுது. நான் இதில் ஒரு அரியதரத்தை எடுத்து உங்களுக்கு உடைச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளவு சாஃப்டாக இருக்குது. ஒரு பலகாரத்தை எடுத்து நான் அப்படியே அமர்த்துறேன் பாருங்கள், விரல் உள்ளுக்கு போகுது. அந்த அளத்துக்கு பலகாரம் பஞ்சு மாதிரி வந்திருக்கு. நீங்களும் இது போல் தீபாவளிக்கு அரியதரம் செய்து சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.